நம்முடைய சமயத்துல வேறு வேறு சமயத்துல வருவதற்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய தொண்டர்களோடு அம்மாவை இன்று தரிசனம் செய்வது பெரிய பாக்கியமாக நான் கருதுகின்றேன் காஞ்சிபுரம் தனிப்பெருமை எல்லோருக்கும் தெரியும் காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு நகரம் இந்த நகரத்திற்கு எப்பொழுது வந்தாலும் கூட ஒரு சந்தோஷம் தான் இன்னைக்கு வந்தது ஒரு சிறப்பாக நான் கருதாது வேறீங்க இது நான் எப்படியும் பாக்கலீங்கன்னா நம்ம நைனாரன் இருக்காங்க அண்ணன்கிட்ட கிட்ட பேசுங்க கூட்டணியை பத்தி கட்சியை பத்தி என்னுடைய கருத்துக்கள் கட்சியினுடைய கருத்துக்கள் நான் தொடர்ந்து பேசிட்டேங்கன்னா நிறைய நம்முடைய எதிர்க்கட்சி நண்பர்கள் ரெண்டு மூணு பேரை பார்த்தேன் நம்முடைய துணை ஜனாதிபதி ஜெய்தீப் தன்கர் அவர்கள் நேற்று இரவு ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க அவங்களுடைய உடல்நிலை காரணமாக காட்டி ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க நமக்கு தெரியும் மார்ச் மாதத்துல எட்டு ஒன்பது பத்து பதினொன்று அந்த நாட்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையில நம்முடைய துணை ஜனாதிபதி அவங்க அட்மிட் ஆயிருந்தாங்க நாட்டிற்காக சிறப்பா சேவை பண்ணாங்க அதற்கு முன்பு வெஸ்ட் பெங்காலினுடைய ஆளுநராக இருந்தாங்க நேற்று இரவு தன்னுடைய உடல் ஆரோக்கியம் முக்கியம் என்பதை மையப்படுத்தி தன்னுடைய பதவியிலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க அவர் நன்றாக இருக்க வேண்டும் உடல்நிலை சரியாகி அவருடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் மகளிரணி வந்து அவருக்கு சட்டம் ஐயா மொழி சொல்லுங்க மக்கள் நீதி மையத்துல மகளிர் மகளிரணி வந்து நிர்வாகி போறாங்க ஆட்டோல அந்த ஆட்டோ ஓட்டல அடிச்சுட்டாங்க வழக்கு பதிவு பண்ணாங்க அவரை மட்டும் கைது பண்ணிட்டாங்க ஆனா ஒரு பெண் பொது இடத்துல செருப்பாடு அடிச்சிருக்காங்க

ஆனா கைது வந்து ஆட்டோ ஓட்டுநரின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது நண்பர்கள் நீங்களும் கேட்குறீங்க எல்லோருமே சொல்வது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஒருதலை பட்சமா இல்லாம அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தவறாக யார் நடந்திருக்கின்றார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் ஆனா இந்த விஷயத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்வது என்னன்னா ஆட்டோ ஓட்டுநரின் மீது தவறு இல்லை ஆட்டோ ஓட்டுநர் அவங்கள கூட்டிட்டு தான் போனாங்க அந்த பெண் தான் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாங்க அவங்க மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால திமுக கூட்டம் இருக்கிற காரணத்தினால ஆட்டோ ஓட்டுநரை கைது செஞ்சிருக்கிறாங்க அது எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் தொண்டர்கள் எல்லோருமே அதை கண்டிச்சு நேத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்கன்னா இது காவல்துறையும் முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும் காரணம் ஒரு பக்கம் கோபத்தை சம்பாரிச்சுக்குவாங்க நீங்க ஆட்டோ ஓட்டுநருடைய கோபத்தை எல்லாம் காவல்துறை சம்பாரிச்சுக்குவாங்க அது போல் நடக்காமல் காவல்துறையும் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும் எப்பொழுதுமே கட்சியை பொறுத்தவரை ஒரு புதிய நிர்வாகிகள் வரும் பொழுது ஒரு புதிய டீம் வர்றாங்க மாவட்ட அளவுல மண்டல அளவுல ஒன்றிய அளவுல எல்லாமே ஒரு இதற்கு முன்பு வேலை செய்தவர்கள் ஒன்றிய அளவுல மாவட்ட அளவுல அவர்கள் வழிவிட்டு புதிய நிர்வாகிகளுக்கு வழிபட்டிருக்கிறாங்க ஸோ நம்முடைய கட்சியை பொறுத்தவரை கால கெடுவு இருக்கு இரண்டு டேர்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம மாத்துறோம் இந்த முறை மண்டல் தலைவர்களுக்கு எல்லாம் ஒன்றிய தலைவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயது அப்படிங்கிற ஒரு கெடு வச்சிருந்தோம் அதனால் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய பழைய நிர்வாகிகளாக இருக்கட்டும் புதிய நிர்வாகிகளாக இருக்கட்டும் அவங்க தொண்டர்களாகத்தான் இது பி பிஜேபியினுடைய ஒரு தனிப்பெரும் சாதனை என்னன்னா ஒரு தேசிய கட்சியாக நாட்டையும் கட்சியும் முன்னிலைப்படுத்தி தான் இங்கே தொண்டர்கள் பணி செய்கிறாங்க ஆனால் நம்முடைய கட்சிக்குள்ள எந்த மாவட்டமாக ஒன்றியமாக இருந்தாலும் கூட பழையவர்கள் புதியவர்கள் என்கின்ற பேச்சுக்கே இங்க இடம் கிடையாது அதனால யாராக இருந்தாலும் ஒன்றாக இணைந்துதான் பணி செய்வோம் அண்ணா தேர்தல் எல்லாம் சரியா தாங்க போயிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்பதுல எல்லோரும் தெல்ல தெளிவா இருக்கின்றோம் அது எந்த மாற்று கருத்தும் இல்லை இன்னைக்கு பாருங்க திமுக வந்து ஒரு ஒரு நாளுமே கீழே தான் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க அவங்களுடைய கூட்டணி கூட உடைய ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் நமக்கு தொன்பட ஆரம்பித்திருக்கிறது ஆனால் நண்பர்கள் பொறுத்திருந்து பாருங்க எட்டு மாதம் இருக்கு திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அவங்களுடைய தேர்தல் வரலாற்றில் ஒரு மோசமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும் காரணம் களத்துல தெல்ல தெளிவா தெரியுது பெண்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கட்டும் எல்லாத்துலயும் கோட்டப்பட்டிருக்கிறாங்க I want to do